Hello friends, welcome to today Samayal. இன்றைக்கி நம்ம Todays Samayalல ரவையை பயன்படுத்தி முட்டை ஓவன்லாம் இல்லாமல் கடாயில் நல்ல பஞ்சு போல் சாஃப்டான சாக்லேட் கேக் எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ பாருங்கள், இந்த கேக் எவ்வளோ சாஃப்டாக நல்ல பஞ்சு போல் சூப்பராக வந்திருக்குன்னு சொல்லிட்டு நான் சொல்கிற அளவுகளோட உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயமாக உங்கள் வீட்லேயும் சாக்லேட் கேக் ரொம்ப பர்ஃபெக்டாக வரும். இது இப்போ நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இது செய்யறதுக்கு முதல்ல ஒரு ஈரம் இல்லாத மிக்சி ஜாரில் ஒரு கப் ரவை சேர்த்துக்கோங்க. இது வந்து வறுக்காத ரவை. நான் இன்னைக்கு மெஷர்மெண்ட் கப்பை பயன்படுத்தி தான் அடுத்தடுத்த அளவுகள் அளக்க போகிறேன். இந்த கப்பினுடைய அளவு சராசரியாக நூற்றி எழுபத்தி ஐந்து கிராம் அளவுக்கு இருக்கும். இதே அளவுகள் பிடிக்கிற மாதிரி உங்கள் வீட்டில் ஏதாவது கப் இல்லைன்னா டம்ளர் இருந்துச்சுன்னா அதை பயன்படுத்தி அடுத்தடுத்த அளவுகள் அளந்துக்குங்க, சரியாக இருக்கும். இப்போ ரவையை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். நீங்கள் என்ன தான் அரைச்சாலும் ரவை வந்து லைட்டாக ஒரு கொரகொரப்பாக தான் அரைப்படும். இந்த மாதிரி இருந்ததுன்னா பரவாயில்ல. அதே சமயத்தில் ரொம்ப கொரகொரப்பாக இல்லாமல் பார்த்துக்கோங்க. இப்போ இதை ஒரு மிக்சிங் பவுலில் மாற்றிக்கலாம். அடுத்ததாக அதே மிக்சி ஜார்லேயே அரை கப் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. நான் இன்னைக்கு இந்த கேக்குக்கு ஒரு வாசனை கொடுக்கறதுக்காக வெண்ணிலா எசன்ஸ் பயன்படுத்த போகிறேன். வெண்ணிலா எசன்ஸ் உங்ககிட்ட இல்லைன்னா அதற்கு பதிலாக நீங்கள் ஒரு மூணு ஏலக்காவை இந்த சர்க்கரை அரைக்கும் போது சேர்த்து அரைச்சிக்கோங்க, நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ சர்க்கரையை நல்லா நைஸாக இந்த மாதிரி அரைச்சிட்டு இதையும் அந்த பவுலில் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு பெரிய பவுலாக ஒன்று எடுத்துக்கோங்க. இப்போ இதில் அரை கப் தயிர் சேர்த்துக்கோங்க. தயிர் வந்து புளிக்காத தயிராக பார்த்து பயன்படுத்திக்கோங்க. தயிரில் வந்து அந்த கெட்டித்தன்மையெல்லாம் போகிறதுக்காக ஃபோக் இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு விஸ்கை பயன்படுத்தி நல்லா இந்த மாதிரி அடிச்சு விட்டுக்கோங்க. இந்த மாதிரி க்ரீம் பதத்துக்கு வரணும். அடுத்ததாக கால் கப் எண்ணெய். எண்ணெய் வந்து வாசனை இல்லாத எண்ணெயாக பார்த்து சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி சன்ஃப்ளவர் ஆயில் தான் வந்து சேர்க்குறேன். எந்த பிராண்டாக இருந்தாலும் பரவாயில்ல. அடுத்தது காய்ச்சிட்டு ஆற வச்ச பால் முக்கால் கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. முக்கால் கப்புக்கு ஒரு ஸ்பூன் கூட சேர்த்தாலும் பரவாயில்ல. இப்போ இது எல்லாத்தையுமே ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடுத்ததான் நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்தோம்ல அந்த ரவை சர்க்கரை, அதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் மைதா. மைதாக்கு பதிலாக நீங்கள் தாராளமாக கோதுமை மாவும் பயன்படுத்திக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா ஒரு முறை ஒன்றோடு ஒன்று கலந்து வர்ற மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதை மூடி வச்சிடலாம். சரியாக அரை மணி நேரம் அப்படியே இருக்கட்டும். அப்போ தான் கேக் வந்து உங்களுக்கு நல்லா சாஃப்டாக சூப்பராக வரும். அதுக்குள்ளே மிச்ச வேலையெல்லாம் செய்து முடிச்சிடலாம். ஒரு சின்ன பவுலில் ஒரு டீஸ்பூன் காஃபி பவுடர், எந்த பிராண்டாக இருந்தாலும் பரவாயில்ல பயன்படுத்திக்கோங்க. இன்ஸ்டன்ட் காஃபி பவுடர் பயன்படுத்திக்கோங்க. கூடவே ரெண்டு டீஸ்பூன் தண்ணி சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது அப்படியே ஒரு வாரம் இருக்கட்டும். அடுத்ததாக கேக் வந்து பேக் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி கேக் மோல்டே இருக்கும், அந்த மாதிரி இருந்தாலும் பயன்படுத்திக்கலாம். இல்லை அப்படின்னா இந்த மாதிரி வீட்டில் வந்து அடியில் வந்து ஃப்ளாட்டாக இருக்கும் பாருங்கள், அந்த மாதிரி பாத்திரம் இருந்தாலும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். பாத்திரம் கறியாயிடாதான் கேட்டிங்கன்னா கறியெல்லாம் எதுவுமே ஆகாது, நல்லாவே வரும். நான் ஏற்கனவே வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன், இதே பாத்திரம் பயன்படுத்தி கேக் அப்லோட் பண்ணியிருக்கேன். இப்போ இதில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கலாம்.
மேலே லைட்டாக மைதா மாவு வந்து தூவி விட்டுக்கோங்க. தூவி விட்டுட்டு இப்படி தட்டி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி பண்ணுறதுனால கேக் வந்து அந்த பாத்திரத்தோட ஒட்டாமல் பர்ஃபெக்டாக வரும். உங்கள்கிட்ட பட்டர் ஷீட் இருந்தால் கூட நீங்கள் தாராளமாக பயன்படுத்திக்கலாம். ஓரங்களும் நல்லா மாவு படுற மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. இது அப்படியே ஒரு ஓரம் இருக்கட்டும். அடுத்ததாக இப்போ ஒரு அரை மணி நேரம் ஆயிடுச்சு. இதை திறந்து பார்க்கலாம். நல்லா அந்த ரவை வந்து ஊறி வந்திருக்கு. அடுத்ததாக இந்த மாதிரி ஒரு சன்னி ஒன்று வச்சுட்டு அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் கொக்கோ பவுடர். உங்ககிட்ட கொக்கோ பவுடர் இல்லைன்னா கவலையை விடுங்க. வீட்டில் வந்து ஏதாவது சாக்லேட் பிஸ்கெட் இருக்குல்ல, அந்த பிஸ்கெட்டை மிக்சியில் வந்து நல்லா பவுடர் பண்ணிவிட்டு அதை கூட நீங்கள் தாராளமாக பயன்படுத்திக்கலாம். கூடவே ஒரு டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், அரை டீஸ்பூன் பேக்கிங் சோடா, ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. ரொம்ப நிறைய சேர்த்துறாதீங்க. உங்ககிட்ட பேக்கிங் பவுடர் இல்லைன்னா கவலைப்படாதீங்க. அதற்கு பதிலாக ஈனோ பேக்கெட் இருக்குல்ல, அதில் சின்ன பேக்கெட் ஒன்று இருக்கும் பாருங்க, அது ஒரு பேக்கெட் வந்து பிரிச்சுட்டு சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். ஆனால் பேக்கிங் சோடா அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ஆப்ப சோடான்னு சொல்லுவோம்ல, அதுதான். இப்போ எல்லாத்தையுமே நல்லா சலிச்சுட்டு அடுத்ததாக நம்ம அந்த காஃபி பவுடர் மிக்ஸ் பண்ணி வச்சிருந்தோம்ல, அந்த தண்ணீரும் சேர்த்துட்டு அரை டீஸ்பூன் வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துக்கோங்க. நல்லா இந்த மாதிரி ஒன்னோட ஒன்று கலந்து வர்ற மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. ஒரே பக்கமாகவே இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பாருங்க, இந்த பதத்துக்கு இருக்கணும். இதுதான் வந்து சரியான பதம், ரிப்பன் கன்சிஸ்டன்சி அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இதை நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க அந்த பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ ஏர் பபிள்ஸ்லாம் வந்து உள்ளே இருக்கும், அதனால இந்த மாதிரி லைட்டாக தட்டி விட்டுக்கோங்க. ரெண்டு மூணு தடவை தட்டி விட்டுக்கோங்க. அப்போ தான் உள்ளெல்லாம் அந்த பபிள்ஸ் வந்து அடங்கிட்டு ஈவனாக அழகாக மாவு வந்து வெந்து வரும். அடுத்ததாக ஒரு நான்ஸ்டிக் kadai இல்லைனா ஒரு குக்கர் ஒன்று எடுத்துக்கோங்க. இதில் அரை இன்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு வந்து ஆப்ஷனல் தான், ஆனால் குக்கர் பயன்படுத்துறீங்கன்னா அடியில் வந்து கண்டிப்பாக வந்து அரை இன்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. மறுபடியும் அந்த உப்பை நம்ம தாராளமாக பயன்படுத்திக்கலாம். இல்லைனா மறுபடியும் கேக் செய்யறதுக்கு கூட பயன்படுத்திக்கலாம். தூக்கி நிறுத்துறதுக்கு இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்ட் ஒன்று வச்சுக்கோங்க. இப்போ இதை கரெக்டாக வந்து மூடி வச்சுருங்க. அஞ்சு நிமிஷம் ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ப்ரீ ஹீட் பண்ணிவிடுவோம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த கேக் பேட்டரை வந்து மேலே வச்சிடலாம். கொஞ்சம் அழகாக டிசைன் பண்ணணும் அப்படின்றதுக்காக பாதாம் பருப்பை கட் பண்ணிட்டு சேர்த்துக்கிறேன். இது வந்து ஆப்ஷனல், இருந்ததுன்னா சேர்த்துக்கோங்க. இப்போ இதை மூடி வச்சிடலாம். ஸ்டவ்வை வந்து கம்ப்ளீட்டாக சிம்மில் வச்சுருங்க. முப்பது நிமிஷம் வந்து சில அடுப்பு கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக எரியுதுன்னா முப்பது நிமிஷம் வந்து சரியானதாக இருக்கும். சில அடுப்பு ரொம்ப ஸ்லோவாக எரியுது அப்படின்னா கண்டிப்பாக நாற்பது நிமிஷம் போல் எடுத்துக்கும். நீங்கள் ஒரு முப்பது நிமிஷம் போல் ஆகும்போது கத்தியை பயன்படுத்தி லைட்டாக இந்த மாதிரி குத்தி விட்டு பாருங்கள். கேக் வந்து மாவு ஒட்டாமல் வந்துச்சுன்னா கேக் பர்ஃபெக்டாக வந்து வந்திருக்குன்னு அர்த்தம். சப்போஸ் லைட்டாக மாவு அடிப்பக்கம் ஏதோ ஒட்டி இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த கத்தியில் மறுபடியும் மூடி வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் இல்லைன்னா பத்து நிமிஷம் வேக விட்டுக்கோங்க.
இப்போ எனக்கு சரியாக நாற்பது நிமிஷம் போல் எடுத்துக்கிச்சு. கேக் எவ்வளோ பர்ஃபெக்டாக சூப்பராக வெந்து வந்திருக்கு பாருங்கள். நல்லா அழகாக மேலே உப்பி வந்திருக்கு. நல்லா பஞ்சு போல் அழகாக அமுங்குது பாருங்கள். இதை நல்லா ஆற விட்டுடணும். சூடாக இருக்கும்போது கட் பண்ணக்கூடாது, டிமோல்ட் பண்ணக்கூடாது. இல்லைன்னா வந்து பாத்திரத்தில் ஒட்டிக்கிட்டு இருக்கும். நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா கிட்டத்தட்ட ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் எடுத்துக்கும். நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா இந்த மாதிரி கத்தியை பயன்படுத்தி ஒரு ஓரங்களில் ஃபுல்லாக எடுத்து விட்டுட்டு நம்ம தட்டில் இந்த மாதிரி கவுத்தி போட்டு ரெண்டு தட்டு தட்டிட்டு எடுத்தோன்னா பர்ஃபெக்டான சாக்லேட் கேக் ரெடி ஆயிடுச்சு. இது இப்போ நான் உங்களுக்கு கட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். கத்தி எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக உள்ளே இறங்குது பாருங்கள். ரொம்ப பர்ஃபெக்டாக வரும். அளவுகளை வந்து எங்கேயுமே மாற்றாமல் கரெக்டாக செய்து பாருங்கள். சூப்பராக அருமையாக வரும். உங்கள் வீட்லேயும் எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள். அந்த உள்ளே எல்லாம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். கடைகளில் கிடைக்கிற மாதிரி அப்படியே இருக்குது பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட மறக்காமல் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற டேஸ்டி ரெசிபிகளுக்கு நம்ம Todays Samayal இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே மறக்காமல் அந்த பெல் நோட்டிஃபிகேஷன் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you.